Bigg Boss season eight நிகழ்ச்சியில் இறுதிக்கட்டத்துக்கு முன்னேறிய ஐந்து நபர்களின் சம்பள விவரங்கள் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இதில் டைட்டில் வின்னரான முத்துக்குமரனுக்கு தான் சம்பளம் குறைவு என தகவல் வெளியாகியுள்ளது. muthukumaran, soundariya, pavithra, rayan, Vishal முன்னேறியுள்ளனர். இதில் டைட்டில் வின்னராக முத்துக்குமரனும் soundariya ரன்னராகவும் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதில் muthukumaran உள்ளிட்ட ஐந்து பேரின் சம்பள விவரங்கள் தான் தற்பொழுது நாம் பார்க்கலாம். அதன்படி முத்துக்குமரனுக்கு ஒரு நாளுக்கு பத்தாயிரம் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி அவர் biggboss வீட்டில் இருந்த நாட்களின் அடிப்படையில் அவருக்கு பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ஊதியமாக வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டைட்டில் வின்னர் என்பதால் நாற்பது லட்சத்துக்கும் ஐம்பதாயிரம் பரிசு தொகை வழங்கப்படும். அத்துடன் அவர் டாஸ்க் வென்ற தொகையான ஐம்பதாயிரமும் வழங்கப்பட்டது. சௌந்தர்யாவின் சம்பளத்தை பொறுத்தவரை அவருக்கு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர் நூத்தி ஐந்து நாட்கள் இருந்ததால் ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து அறுபதாயிரம் சம்பளமாக பெற்றுள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சீரியல்களில் நடித்து கவனம் பெற்றவர்தான் rayan. இவருக்கு ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் எழுபத்தி ஏழு நாட்கள் இவர் biggboss வீட்டில் இருந்துள்ளார். அதன் அடிப்படையில் அவருக்கு ஒன்பது லட்சத்து இருபத்தி நான்காயிரம் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பணப்பெட்டி டாஸ்கில் அவர் வென்ற இரண்டு லட்சமும் சேர்த்து கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது விஜய் விஷாலுக்கு ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் சம்பளம் என கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே vijaytv நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பார்வையாளர்களுக்கும் பரிச்சயமானவர். இவர் மொத்தம் நூத்தி ஐந்து நாட்கள் biggboss வீட்டில் தங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் அவருக்கு பதினைந்து லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் சம்பளம் பெற்றிருக்கிறார். அத்துடன் பணப்பெட்டி டாஸ்கில் அவர் வென்ற ஐந்து லட்சமும் கொடுக்கப்படும் என்று குறிப்பிடத்தக்கது. இருப்பதிலேயே டாப் என்றால் அது pavithra janani தான். ஒரு நாளுக்கு அவருக்கு இருபதாயிரம் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளது. நூத்தி ஐந்து நாட்கள் இருந்ததால் மொத்தமாக இருபத்தி ஒரு லட்சத்தை சம்பளமாகவும் பணப்பெட்டி டாஸ்கில் இரண்டு லட்சம் என மொத்தம் இருபத்தி மூணு லட்சத்தை அள்ளி சென்றிருக்கிறார் pavithra janani. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.